செய்ய போகிறோம் நைட்டு டின்னருக்கு. இப்போ தாங்க ஈவினிங் ஸ்நாக்ஸ் ஓட லைவ் போட்டு முடித்தேன். யார் யாருன்னா பார்க்கலையோ கண்டிப்பாக போயிட்டு பாருங்கள். சாப்பிட்டுட்டு எப்படி இருக்குன்னு சொல்கிறேன். ஃபஸ்ட்டில் சின்னதாக சாப்பிட்ருவோம். நல்லாயிருக்கு. ஸோ எப்படி சொல்கிறேன்னு நல்ல டேஸ்ட்டில் சூப்பராக இருக்குது. நம்ம நெய்யில் சர்க்கரை சேர்த்து தோசையில் தொட்டு சாப்பிட்டா இருக்குமா, அதே போல் இருக்குது. நல்லா தாங்க இருக்குது. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள், சூப்பராக இருக்குது. நம்ம இந்த ஸ்நாக்ஸ் சாப்பிட்டு முடிச்சுட்டு லைவ் வந்து ஸ்டார்ட் பண்ணலாம். புதினா சட்னி எப்படி செய்கிறேன்னு. உங்கள் வீட்டு குழந்தைங்களுக்கு கண்டிப்பாக செஞ்சு கொடுங்க, ரொம்ப விருப்பமாக சாப்பிடுவாங்க. நல்லாயிருக்கு. லைவில் வந்து யாராவது ஒரு 2 பேர் வந்தீங்கன்னா வந்து லைவ் வந்து ஸ்டார்ட் பண்ணிடலாம். புதினா சட்னி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்கள். ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்னும் நின்று கால் வலிக்குது, கொஞ்சம்.
இன்றைக்கி ஈவினிங் ஸ்நாக்ஸ் வந்து பனானா தோசை தான். ஒரு பனானா தோசை வந்து சாப்பிட்டு முடிச்சிட்டேன். காஃபியும் சாப்பிட்டேன் நான். ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், லைவில் இருக்கிறவங்க ஹாய் சொல்லுங்கள். ஹாய். நாங்களாம் காஃபி சாப்பிட்டுட்டு இருக்கோம். நீங்கள்னா காஃபி டீனா ஆச்சுங்களா? லைவில் யாராவது வந்தால் தானேங்க நான் வீடியோ ஸ்டார்ட் பண்ணேன். யாருமே இல்லாத லைவில் நான் என்ன வீடியோ போடணும்னு எனக்கே தெரியவில்லை. ஓகேங்க, காஃபி சாப்பிட்டு முடிச்சாச்சு. நம்ம லைவ் வந்து ஸ்டார்ட் பண்ணிடலாம். வரவங்க வந்து ஆஜராயிடுங்க. புதினா சட்னி செய்கிறதுக்கு ஒரு தக்காளி எடுத்துக்கிட்டேன். ஒரு வெங்காயம் எடுத்துக்கலாம், ஒரு பூண்டு எடுத்துக்கிறேன். நல்லாவே வாஷ் பண்ணிட்டு வந்துடுறேன். நான் வந்து தக்காளி சேர்த்து தான் செய்வேன், எனக்கு அப்போ தான் பிடிக்கும். நீங்கள் ஒரு டைம் ட்ரை பண்ணி பாருங்கள், இந்த போல் வச்சு பாருங்கள், நல்லாயிருக்கும். தக்காளியை இதே போல் கட் பண்ணி எடுத்துக்கலாம் சின்ன சின்னதாக.
ஒரு வெங்காயம், Hello friends, welcome to Kanish Kutty channel. Live பார்க்குறவங்க அப்படியே ஒரு லைக் பண்ணிவிட்டு லைவை பாருங்கள், கண்டினியூ பண்ணுங்கள். வெங்காயத்தை வந்து நீட்டு வாக்கில் கட் பண்ணிக்கலாம், இல்லை பொடிசு பொடிசாக கூட கட் பண்ணிக்கலாம். அது வந்து நம்மளோட விருப்பம் தான். அவ்வளோதாங்க. இதிலிருந்து ஒரு 4 பல் பூண்டு மட்டும் உரித்து எடுத்துக்கிறேன். புதினா சட்னி செஞ்சு ரொம்ப நாள் ஆயிடுச்சுங்க. ஒன்றுனா அடிக்கடி செய்வோம். இப்போது வெயில் காலம் வந்ததுலேருந்து அவ்வளோ செய்கிறதே இல்லை, மறந்தே போயிட்டேன் அப்படி ஒரு டிஷ் இருக்கிறது அப்படின்றது. மறுபடியும் ஸ்டார்ட் பண்ணுவோம். நல்லா நாட்டு புதினானா இந்த சீசனில் நல்லாவே கிடைக்கிது. அவ்வளோதாங்க. இது கூட வந்து நம்ம சட்னி வந்து அதிகமாக தேவை அப்படின்னா நம்ம தேங்காய் பால் சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி வந்து தேங்காய் சேர்க்க போகிறதில்ல, இதுவே போதும். நமக்கு தேவையான அளவு தான் இருக்குது, எல்லாமே கரெக்டாக. அவ்வளோதாங்க, எடுத்து வச்சுக்கலாம். பார்க்குறதுக்கு தான் நிறைய இருக்க மாதிரி இருக்கும் புதினா, ஆனால் வந்து வதக்குனா கொஞ்சம் தான் இருக்கும். இருங்க, வாஷ் பண்ணி எடுத்துகிட்டு வந்துடுறேன். வாஷ் பண்ணி எடுத்துகிட்டு வந்துட்டேன். அடுப்பை ஆன் பண்ணிடலாம்.
ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு தேவையான அளவு எண்ணெய் சேர்த்துக்கலாம். நான் 2 டேபிள் ஸ்பூன் அளவு எண்ணெய் சேர்க்குறேன். 2 டேபிள் ஸ்பூன் அளவு உளுந்து சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு லைட்டாக வதக்கி விட்டுக்கலாம். உளுந்து வந்து நல்லாவே ப்ரௌன் ஆகட்டும், அது வரல நல்லா வதக்கி விட்டுக்கலாம். நல்லாவே வதங்கி வந்துருச்சு. இந்த டைமில் 3 காஞ்ச மிளகாய் போட்டுக்கிறேன். உரிச்சு வச்சுருக்க பூண்டும் கட் பண்ணி வச்சுருக்க வெங்காயமும் சேர்த்துக்கிறேன். வெங்காயமும் பூண்டும் லைட்டாக வதங்கி வரட்டும். நீங்கள் எப்படி புதினா சட்னி செய்வீங்கன்னு சொல்லிட்டு சொல்லுங்கள். லைவ் நம்மளுடைய லைவ் இப்போ தான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். அப்போ தான் நான் போடுற லைவ் வீடியோஸ் அண்டு சேனல் உள்ளார இருக்க வீடியோஸ்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் காட்டும். லைவில் இருக்க எல்லாருக்குமே thank you. 3 members வந்திருக்கீங்க. அப்படியே ஒரு லைக்கை போட்டுட்டு வீடியோவை பாருங்கள். பாருங்கள், வெங்காயம் வந்து லைட்டாக வதங்கி வந்துருச்சு. இந்த டைமில் கட் பண்ணி வச்சுருக்க தக்காளி உள்ளார சேர்த்துடலாம். நாளைக்கு வந்து சீக்கிரமே வந்து லைவ் வந்து காலையிலே போடலான்னு இருக்கேன். 6 ஓ கிளாக்னால் வந்து லைவ் ஸ்டார்ட் பண்ணிடுவேன். 6 ஓ கிளாக்லேருந்து 6:30க்குள்ளாரவே வந்து லைவ் ஸ்டார்ட் பண்ணிடுவேன். கண்டிப்பாக நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுறவங்க பாருங்கள். நல்லா வதங்கி வரட்டும். இந்த டைமில் லைட்டாக வந்து மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம்.
கம்மியான அளவில் வந்து ஒரு 1/4 ஸ்பூன் அளவு தான் உப்பு சேர்க்குறேன். சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். புதினாவோட குவான்டிட்டி வந்து கம்மியாக இருக்கிறப்ப நீங்கள் வெங்காயம் தக்காளி வந்து நிறைய சேர்த்துக்கோங்க. அப்போ வந்து சட்னி வந்து நமக்கு நிறைய கிடைக்கும். நிறைய பேர் வந்து புளி வச்சு தான் வந்து புதினா சட்னி செய்வாங்க. ஆனால் எனக்கு வந்து தக்காளி போட்டு செஞ்சால் தான் பிடிக்கும். அதனால் தக்காளி ஆட் பண்ணியிருக்கேன். இப்போ நல்லா வாஷ் பண்ணி வச்சுருக்கேன் புதினாவை வந்து உள்ளார சேர்த்துடலாம். சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். புதினா வாசம் வந்தாலே வந்து பிரியாணி ஞாபகம் தாங்க வருது. எப்பயுமே பிரியாணி, தக்காளி சாதம், veg biryani, normal biryani, chicken, mutton இந்த போல தான் வருது. நல்ல வாசனையாக இருக்குது புதினா. நல்லா வதங்கி வரட்டும். லைவ் பார்க்குறவங்க எல்லாருக்குமே வந்து ஹாப்பி ஈவினிங், குட் ஈவினிங், மாலை வணக்கம். எல்லோரும் ஒரு குட் ஈவினிங் சொல்லுங்கள். ஒரு லைக் பண்ணிவிட்டு பாருங்கள். காஃபி டீ எல்லாம் சாப்பிட்டாச்சிங்களா? லைவில் இருக்கிறவங்க எல்லாம் ஹாய்னு ஒரு கமெண்ட் பண்ணுங்கள். Hello hello friends, welcome to Kanish Kutty channel. நம்ம இப்போ புதினா சட்னி எப்படி செய்கிறதுன்னா பார்த்துட்ருக்கோம். ஹலோ ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். லைவில் இருக்கிறவங்க எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா?
நம்மளுடைய சேனலை நீங்கள் இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். அப்போ தான் போகிற வீடியோஸ் உங்களுக்கு டெய்லியுமே நோட்டிஃபிகேஷனில் வரும். நிறைய யூஸ்ஃபுல்லான ரெசிபீஸ்லாம் இருக்குது நம்மளுடைய சேனலில், போயிட்டு செக் பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். லைவ் பார்க்குறவங்க எல்லாம் ஒரு ஹாய் சொல்லுங்கள், ஒரு லைக் போட்டுட்டு லைவை கண்டினியூ பண்ணுங்கள். பாருங்கள், நல்லாவே வந்து வதங்கி வந்துருச்சு. அப்படியே இருக்கட்டும், ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். நல்லா கொஞ்சம் ஆறட்டும். ஆறின பிறகு நம்ம வந்து அரைச்சி எடுத்துக்கலாம். நான் உங்களுக்கு வந்து வீடியோவில் போட்டிருப்பேன். இந்த தோசை தவாவில் வந்து தோசையே வரலைங்க. ஒரு நாள் வந்து நல்லா ஸ்க்ரப் வச்சு நல்லா வந்து தேய்ச்சி விட்டுட்டோம். அதனால் தோசையே வரவே இல்லை சரியாகவே. மறுபடியும் எப்படி எப்படியோ யூடியூப்னா பார்த்து என்னென்னவோ பண்ணி மறுபடியும் தோசை நல்லா சூப்பராக வருது. நான் வேணா இப்போ ட்ரை பண்ணி காமிக்கிறேன். மறுபடியும் இப்போ வாஷ் பண்ணி தான் வச்சுருக்கேன். தோசை வருமா என்னன்னு தெரியல, ட்ரை பண்ணி பார்க்கலாம். அந்த வீடியோ வந்து பார்க்காதவங்க போயிட்டு பாருங்கள். தோசைக்கல்லில் வந்து தோசை வரலை, திடீர்னு நம்ம வேறு ஏதாவது சப்பாத்தி போட்டுட்டோம், அதுக்கப்புறம் தோசை வரல அப்படின்றப்ப நீங்கள் கண்டிப்பாக நீங்கள் இந்த ட்ரிக் வந்து யூஸ் பண்ணி பார்க்கலாம். ஷார்ட்ஸில் போட்டிருக்கேன், போயிட்டு வீடியோவில் போயிட்டு பாருங்கள். வீடியோவில் போயிருக்கா ஷார்ட்ஸில் போயிருக்கான்னு தெரியல. இன்றைக்கி தான் அப்லோட் பண்ணேன். அந்த வீடியோ போயிட்டு பாருங்கள். தோசை வந்து வரலன்னா இந்த ட்ரிக்கை யூஸ் பண்ணி பாருங்கள், சூப்பராக வரும். நான் உங்களுக்கு எப்படி செஞ்சேனோ நான் உங்களுக்கு காட்டுறேன். தோசை வந்து சரியாக வரலைன்னா ஃபஸ்ட்டில் வந்து பாருங்கள், இதே போல் ஒரு காட்டன் துணி எடுத்துக்கோங்க. அன்னைக்கு எடுத்த துணி தான் இது, அதிலே வந்து அப்படியே இருக்குது. புளி வந்து சேர்த்துக்கோங்க, கையளவு புளி சேர்த்து இதே போல் ரவுண்டாக வச்சுக்கோங்க. தோசை வராதப்ப இந்த மாதிரி தான் நான் யூஸ் பண்ணி பார்த்தேன். ஒரு 2-3 டைம் வந்து நம்ம யூஸ் பண்ணிட்டோம்னா கரெக்டாக வந்துடுது தோசை. லைட்டாக வந்து எண்ணெய் சேர்த்துட்டு இந்த புளி வச்ச காட்டன் துணியை வந்து நல்லா தேய்ச்சி விடுங்க. கேஸ் வந்து ஆனில் தான் இருக்கணும். இதே போல் நல்லா தேய்ச்சி விட்டுட்டு சப்பாத்தி போட்டிங்க, இல்லை மீன் வறுத்தீங்க, இல்லை ஆம்லேட் போட்டிங்க, அதனால தோசை வரல அப்படின்றப்ப நீங்கள் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இல்லை நார் வச்சு தேய்ச்சி ரொம்பவே தோசைக்கல்ல நாசம் பண்ணிட்டோன்னா இதே போல் ட்ரை பண்ணி பாருங்கள், சூப்பராக இருக்கும். இதே போல் தேய்ச்சிட்டு தோசை வந்து ஊற்றி காட்டுற மாதிரிங்க, சூப்பராக இருக்கும். ஒரே கரண்டி மாவு போதும். சுற்றி எண்ணெய் விட்டுக்கலாம். போட்டு மூடிடுறேன். நம்ம சேனலில் வந்து தோசைக்கல்லில் தோசை வரலனா எப்படி தோசை நல்லா வர வைக்கிறதுன்னு வீடியோ போட்டிருக்கேன். கண்டிப்பாக போயிட்டு செக் பண்ணி பாருங்கள். இன்னும் கொஞ்சம் நல்லா வேகட்டும். நம்மளுடைய லைவ் நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா நம்மளுடைய சேனல் உள்ள போயிட்டு பாருங்கள். உங்களுக்கு பிடிச்ச மாதிரினா ரெசிபீஸ்னால் இருக்கும்னு நம்புகிறேன். பிடிச்சிருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற ரெசிபிஸ் வீடியோனா உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். பாருங்கள், தோசை வந்து சூப்பராக வந்துருச்சு. எவ்வளோ சூப்பராக செவந்து வந்திருக்கு பாருங்கள். சுத்தமாக வரலைங்க தோசை. இதில் எனக்கு ரொம்பவே மன கஷ்டமாயிடுச்சு. நல்லா வந்துட்டு இருந்தது இந்த தோசை தவால தோசை திடீர்னு வராமல் போயிடுச்சுன்னா எவ்வளோ கஷ்டமாக இருக்குங்க. நான் இதே போல் கருப்பு கருப்பாக ஆயில் நிறைய இருந்ததுங்களா, அதுனா நல்லா போகணும்னு சொல்லிட்டு நல்லா ஸ்க்ரப் வச்சு நார் வச்சு நல்லா தேய்ச்சி விட்டுட்டேன். தேய்ச்சி வச்சு பாருங்கள், எவ்வளோ அழகாக நல்லா பல பல பலன்னு இருக்குது தோசை தவா. தேய்ச்சி விட்டது ஒரு குத்தமாக, இதை அழகுபடுத்தலான்னு பார்த்தா இது லாஸ்ட்டில் தோசையே வரமாட்டேன்னு அடம் பிடிச்சிருச்சு. கடைசியாக தோசையும் வர வச்சுட்டோம் அழகாக. எப்படி எப்படியோ நைட்டுனா தூக்கம் இல்லைங்க. போட்டு என்னென்னமோ போட்டு என்னென்னமோ ட்ரை பண்ணேன். ஆனியன் போட்டேன், உப்பு போட்டேன், புளி போட்டேன், எது போட்டுமே வரல. அதுக்கப்புறம் இந்த மாதிரி காட்டன் துணியில் புளி வச்சு கொஞ்ச நேரம் தேய்ச்சி நல்லா இது பண்ண பிறகு சூப்பராக வந்தது. மொதல் ஒரு 2-3 தோசை வந்து கொஞ்சம் கஷ்டமாக இருந்தது. அதுக்கப்புறம் மறுபடியும் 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 இந்த புளியோட காட்டனே வச்சு தேய்ச்சோடனே சூப்பராக வந்துருச்சு. இனிமேட்டு வந்து கண்டிப்பாக நீங்கள் இதை ஃபாலோ பண்ணுங்கள், ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நம்மளுடைய சேனலில் இருக்குது, போய் பாருங்கள் எப்படின்னா இது கஷ்டப்படுத்துச்சு இந்த தவான்னு சொல்லிட்டு உங்களுக்கு தெரியும். இப்போ வந்து நமக்கு நல்லாவே ஆறிடுச்சு. இப்போ நான் வந்து அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுறேன் புதினா சட்னி.
நம்மளுடைய சேனலை நீங்கள் இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். அப்போ தான் நான் போகிற வீடியோஸ் வந்து உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். இன்றைக்கி வந்து நான் நெல்லிக்காய் ரசம் எப்படி வைக்கிறதுன்னு சொல்லிட்டு வீடியோ வந்து அப்லோட் பண்ணியிருக்கேன். போயிட்டு செக் பண்ணி பாருங்கள், ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும் உங்களுக்கு. ரொம்ப ஹெல்த்தியான ரெசிபி கூட, கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். அவ்வளோதாங்க, அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். லைவில் இருக்க எல்லாருக்குமே வந்து குட் ஈவினிங், குட் ஈவினிங். எப்படி இருக்கீங்க எல்லோரும்? எல்லோரும் ஒரு ஹாய் சொல்லுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள் எப்படி இருக்குது வீடியோஸ்னு. நம்மளுடைய சேனல் உள்ளார போயிட்டு பாருங்கள், உங்களுக்கு யூஸ்ஃபுல்லான நிறைய ரெசிபிஸ் இருக்கும். பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு அப்படியே லைவ் வந்து கண்டினியூ பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். வாங்க, ஃபஸ்ட்டு வந்து புதினா சட்னியை அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுறேன். அவ்வளோதாங்க, புதினா சட்னி வந்து சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. நல்லா கட்டி சட்னி மாதிரி ரோட்டு கடையில் கிடைக்கும் பாருங்கள், அதே போலவே இருக்குது பாருங்கள். சூப்பராக உப்பு எல்லாமே போட்டுட்டேன். புளி மட்டும்தான் நான் சேர்க்கல, புளி வந்து நான் சேர்க்க மாட்டேன். அதுக்கு பதில் வந்து தக்காளி சேர்த்துருக்கேன். வேணும்னா கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். நான் தக்காளியே வந்து போதுமான அளவு சேர்த்ததால் புளி வந்து சேர்க்கல.
Spoon spoon. ஒரு பவுலில் சேர்த்துக்கலாம். நம்ம தாளிக்காமல் கூட அப்படியே சாப்பிட்லாங்க, ரொம்பவே சூப்பராக இருக்கும். வெஜிடபிள் சாதத்துக்கு தக்காளி சாதத்துக்கு கூட வச்சு சாப்பிட்டோம்னா இன்னும் அல்டிமேட்டாக இருக்கும். அந்த மாதிரி யாராவது சாப்பிட்ருக்கீங்களா சொல்லுங்கள். புதினா சாரி வெஜிடபிள் ரைஸுக்கும் தக்காளி சாதத்துக்கும் சூப்பராக இருக்கும். நீங்கள் யாராவது சாப்பிட்ருக்கீங்களா? இதில் வந்து லைட்டாக வந்து கடுகு உளுந்து போட்டு தாளித்து கொட்டிக்கிறேன், இருக்கட்டும். என்ன சொல்ல சொன்னா நின்னு போச்சு. ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்முடைய லைவை நீங்கள் இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு அப்படியே லைவை கண்டினியூ பண்ணுங்கள். எல்லாருக்கும் குட் ஈவினிங், மாலை வணக்கம். ஒரு ஸ்பூன் அளவு எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் நல்லா காஞ்சி வரட்டும். கால் ஸ்பூன் அளவு கடுகு, உளுந்து கால் ஸ்பூன் அளவு சேர்த்துக்கிட்டேன். அவ்வளோதாங்க, நல்லாவே பொரிஞ்சு வந்துருச்சு. இப்போ சட்னியில் சேர்த்துக்கலாம்.
அவ்வளோதாங்க, நைட்டு டின்னருக்கு வந்து தோசையும் புதினா சட்னியும் ரெடி ஆயிடுச்சு. புதினா சட்னியை நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு ஸ்பூன் வச்சு சாப்பிட்டு பார்க்கலாம். இன்றைக்கி நைட்டு டின்னருக்கு புதினா சட்னி வித் தோசை கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்பவே சூப்பராக இருக்கும். நம்ம சேனலை போயிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். இதோடு நான் வந்து லைவ் முடிச்சுக்கிறேன். டாடா, பாய்.